ரஜினிக்கு ஜோடி இன்னொருத்தன் பொண்டாட்டியா இருக்கணும். ஐஸ்வர்யா ராய்க்கு கெழடு தட்டிருச்சு. மன்சூர் அலி கான் படக்குழுவில் superstar rajinikanth குறித்து மன்சூர் அலி கான் பேசியது தலைவர் ரசிகர்களுக்கு பிடிக்கவில்லை. புது பஞ்சாயத்து ஆரம்பமாக மன்சூர் அலி கான் என cinema ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மனதில் பட்டதை பேசுவதற்கு பெயர் போனவர் மன்சூர் அலி கான். பேட்டிகளிலும் சரி, பட விழாக்களிலும் சரி, அவர் மனதில் பட்டதை பேசி பிரச்சனையில் சிக்கிவிடுவார். லியோ பட விழாவில் த்ரிஷா பற்றி பேசியது பெரிய பிரச்சனையாகி ஒரு வழியாக அடங்கியது. இந்த நிலையில் rajinikanth தை பற்றியும் பேசியிருக்கிறார். பட விழா ஒன்றில் மன்சூர் அலி கான் பேசியதை இந்த வீடியோல பார்க்கலாம். எனக்கு ரஜினி சார் மீது எதுவும் இல்லை, ஆனால் அவர் இல்லாமல் பேச முடியாது. பாவம் ரஜினி சாருக்கு ஹீரோயின் கிடைப்பது ரொம்ப கஷ்டமா இருக்கிறது. கொஞ்சம் கஷ்டம்தான். ஏனென்றால் இன்னொருத்தன் பொண்டாட்டியா இருக்கணும். தப்பா இல்ல, நடிகையே சொல்றேன். யாருப்பா ஐஸ்வர்யா ராயா? அவங்களுக்கு வயதாகி விட்டது, அதுவும் கொஞ்சம் கெழடு தட்டிடுச்சு. இப்போ தயாரிப்பாளர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுகிறாங்க. அங்க அவங்கள நடிக்க வச்சே ஆகணும், இங்க இவங்களும் நடிக்கணும். நான் என்ன சொல்றேன் என்றால், இந்த மாதிரி சிறு பட்ஜெட் படங்கள் எல்லாம் நாசமாக போகுது. பார்க்கிறதுக்கு ஆள் இல்லை. மக்கள் காசை வச்சுட்டு எப்படா வரும் தலைவர் படம் வரும், அவங்க உட்காருவதும் இல்ல. பில்டப் பண்றாங்க, எல்லாமே பில்டப் பில்டப் அப்பாலேயே cinema போனால் எப்படி என்றார். ரஜினிக்கு இன்னொருத்தர் மனைவியை தான் ஜோடியாக வேண்டியிருக்கும் என மன்சூர் அலி கான் பேசியது தவறு என superstar ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். மன்சூர் அலி கான் ரஜினி பற்றி தரக்குறைவாக பேசியதை கேட்டு அங்கிருந்தவர்கள் கைத்தட்டியது மோசமான செயல். இந்த வயதிலும் வாலிபன் போன்று ஓய்வில்லாமல் உழைக்கும் தலைவரை பாராட்ட மனமில்லை என்றாலும் இது போன்று விமர்சிக்காமல் இருப்பது நல்லது என்கின்றனர் ரசிகர்கள். மன்சூர் அலி கான் தான் பேசியதை ரஜினி நிச்சயம் கண்டு கொள்ள மாட்டார், அந்த தைரியத்தில் தான் பேசியிருக்கிறார் என சமூக வலைதளங்களில் பேசிக் கொள்கின்றனர். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத கமர்ஷியல் நாயகர்களில் நடிகர் விஜய்க்கு எப்போதுமே முதலிடம் உண்டு. நாளைய தீர்ப்பு படத்தில் கதாநாயகனாக ஆரம்பித்த இவரது பயணம் லவர் பாய், ஆக்ஷன் ஹீரோ, வசூல் நாயகன் என அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி சென்று த கோட் வரை சென்றிருக்கிறார் என்றால் அது முழுக்க முழுக்க விஜயின் நடிப்பிற்கும் திறமைக்கும் கிடைத்த வெகுமானம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜூன் இருபத்தி இரண்டான நேற்று தனது ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் நடிகர் விஜய் தற்போது தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக பிரகாசித்து வந்தாலும் பல ஏற்றங்களையும் சில சறுக்கல்களையும் சந்தித்துதான் இவர் இந்த நிலைமைக்கு வந்துள்ளார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த வகையில் தமிழக சினிமாவில் பிரபலமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். விஜயின் cinema கெரியரில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த முதல் திரைப்படம் என்றால் அது பூவே உனக்காக திரைப்படம் தான். ஒரு தலை காதல் பற்றி பேசிய அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. குறிப்பாக பூவே உனக்காக கிளைமேக்ஸ் காட்சி விஜய் பேசும் வசனம் தற்போது கூட பலரால் ரசிக்கப்படக்கூடிய காட்சியாக இருந்து வருகிறது. காதல் என்பது பூ மாதிரி, ஒரு தடவை பூ உதிர்ந்தால் மறுபடியும் எடுத்து ஒட்ட வைக்க முடியாது என விஜய் பேசிய வசனத்தை இன்றும் நினைவு கூறாத விஜய் ரசிகர்கள் யாரும் இருக்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.